Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, நாளை நாள் நாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஆவணி மாதத்துடைய ஒரு சிறப்பான நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன செவ்வாய்க்கிழமை முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ தான் ஆடி மாதமும் முடிஞ்சிருச்சு. ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கூட முக்கியம், ஆவணியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆவணியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை தான். ஆனால் நாளைய செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதமையானது வருது. பௌர்ணமி அமாவாசை இது ரெண்டும் முடிந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு முக்கியமான திதினா அது பிரதமை தான். இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய ஒரு நாள் எதுன்னு கேட்டால் இந்த பிரதமையை கண்ணை மூடிட்டு சொல்லலாம். தெய்வ சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பிரதமையில் நாம் வழிபாடு செய்யும்போது நமக்கு கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேட்டுக்கள்லாம் வந்து பணக்காரர்களாகவே இருப்பாங்க. அதற்கு காரணம் என்னென்னா இந்த பிரதமையில் அவங்க பண்ணக்கூடிய பூஜை தான். ஸோ நாளைய செவ்வாய்க்கிழமை நாமளும் பிரதமையில் பூஜை பண்ணி நமக்கான வரங்களை பெற்று நாமளும் செல்வந்தர்களாக வாழலாம். கண்டிப்பாக வந்து நாளைய பிரதமையை மிஸ் பண்ணாமல் தியானம் வந்து செய்யுங்க. அதாவது தியானம் ப்ளஸ் யோகா இது ரெண்டும் வந்து செய்யுங்க. இது ரெண்டும் சேர்ந்ததை தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். கண்டிப்பாக நாளை நாள் யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நாளைய இந்த பிரதம திதியை முன்னிட்டு நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்க சகோதரர்கள் கிட்ட நாளை நாள் பழகும்போது சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்றது நல்லது. ஏன்னா நாளை நாள் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமற்று இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பிரச்சனைகளும் நிறைய ஏமாற்றங்களையும் பார்க்க வேண்டியது மாதிரி இருக்குது. அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூழ்நிலைகளை அனுசரித்து செல்வது நல்லது. அதுவும் உடன் பிறந்தவர்கள்கிட்ட.
ஸோ நாளை நாள் அந்த மாதிரி நீங்கள் செல்லும்போது பலவிதமான ப்ராப்ளங்கள் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ப்ராப்ளங்கள் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே இதுதான். அப்புறம் உங்களுக்கு காது தொடர்பான பிரச்சனைகள் வந்து குறையும். அது இத்தனை நாள் ரொம்ப வலிச்சு உங்களை ஒரு விதமாக சோர்வை உண்டாக்கி வாழ்க்கையே வந்து கடுப்பான மாதிரி இருக்கும். அப்படி இருந்த உங்கள் நிலை நாளை நாள் மாறப்போகுது. காது தொடர்பான உங்கள் பிரச்சனை முற்றிலும் நாளை நாள் குறைய போகுது. அப்புறம் உத்தியோகத்தில் கூட உங்கள் மேன்மைக்கான முயற்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எப்படி மேன்மையை அடையணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அதை நீங்கள் தொடர்ந்து நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நாளை நாள் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதுக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் புத்தக பணிகளில் கூட ஆர்வம் உண்டாகும். அதில் நாளை நாள் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப செயல்படும் போது நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக தெரிந்து கொள்ள முடியும். அப்புறம் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உங்கள் எதிர்ப்புகளை நீங்கள் வந்து முறியடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். அதுக்காக நாளை நாள் அனுசரித்து செல்லாமலாம் இருக்கக்கூடாது. சூழ்நிலைக்கேற்ப அவங்கக்கிட்ட அனுசரித்து சொல்ல வேண்டியது நல்லது. அப்படியெல்லாம் நாளை நாள் கவனத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக அமையும். இல்லைனா நலம் இல்லாத நாளாக அமையும். ஸோ நாளை நாள் உங்கள் கைகளில் தான் இருக்குது. நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து உங்களுக்கு நலமா நலமில்லையா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஸோ நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். ஸோ இந்த நிறம் எண் திசை இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்புறம் உங்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அனுசரித்து செல்லணும். இதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆர்வத்தோடு செயல்படணும். இதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும், துணிந்து இருக்கணும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பலவிதமான குழப்பங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வெளியூர் வாய்ப்பு சாதகமாக அமையும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் முன்னேற்றம் உண்டாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்து வந்த சிக்கல் படிப்படியாக குறையும். வியாபார தொடர்பான பணிகளை புதிய யுக்திகள் கையாளணும். உடனிருப்பவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளணும். உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் ரிஷபராசி. சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுமையை கையாளும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான தருணம் உண்டாகும். அரசு தொடர்பாக எதிர்பார்த்திருந்த சில உதவி சாதகமாக அமையும். உடற்பயிற்சி சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். செயல்பாடுகளில் புதிய உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு ஈடுபடணும். அப்பெல்லாம் இருந்தீங்கன்னா நன்மை நிறைந்த நாள். நெக்ஸ்ட் மிதுன ராசி. தந்தை வழி தொழிலில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். கடன் சார்ந்த சிந்தனை அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். ஆன்மீக தொடர்பான பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடி உண்டாகும். வாகன பயணங்களால் கவனம் வேண்டும். எதிர்கால சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களோட விட்டு கொடுத்து செல்லணும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும். வர்த்தக தொடர்பான முதலீடுகளை சிந்தித்து செயல்படணும். விவேக வேண்டிய நாள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அனைவரிடத்திலும் அனுசரித்து செல்வதன் மூலம் மன அமைதி ஏற்படும். போட்டித் தேர்வுகள் தொடர்பான முயற்சிகளை முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். சிக்கல் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. பயணங்கள் முக்கியத்துவத்தை அறிந்து மேற்கொள்வது நன்மை ஏற்படுத்தும். பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா எண்ணிய காரியங்கள் வெற்றி பெறுவீங்க. மனதில் இருந்து வந்த குழப்ப விலகும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் மாற்றமான சூழல் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உதவியோடு இருப்பாங்க. மனதில் உத்வேகமான தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். அன்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. உடனிருப்பவர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன் கிடைக்கும். சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் இழுப்பறியான பணிகள் செய்து முடிக்க முடியும். திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் மேன்மை உண்டாகும். லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. வியாபாரத்தில் உறவினர்கள் உதவி கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் புதிய தெளிவினை ஏற்படுத்தும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். மனை மீதான கடன் சார்ந்த உதவி சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். களிப்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மகர ராசி. பொருளாதார தொடர்பான விஷயங்களை மேன்மை உண்டாகும். வாத திறமைகள் மூலம் இழுப்பறியான காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். நண்பர்கள் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். புதிய நபர்களுடைய அறிமுகம் மற்றும் உதவிகள் மூலம் லாபம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஒரு விதமான உயர்வு நிறைந்த நாளாக அமையுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. வாடிக்கையாளர்களோடு அனுசரித்து செல்லும். மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். செயல்பாடுகளில் வேகத்தை விட விவேகம் அவசியம். எதிலும் திருப்தியற்ற சூழ்நிலை ஏற்படும். புதிய தொழில்நுட்ப சார்ந்த கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். செய்கின்ற முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். சோர்வு மறைக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீனராசி. சமையல் பணிகளில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். பலமற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களை கவனம் வேண்டும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். நெருக்கமானவர்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். நாளை நாள் பாசம் இருந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை செவ்வாய்க்கிழமை நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிறது போல தான் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.